மீனா தன்னோட அப்பா ஜனார்த்தனனுக்கு மருத்துவ செலவுக்கு பணத்துக்காக அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்கும் பொழுது இதுதான் சமயம் அப்படிங்கிற மாதிரி முத்துவேலு சக்திவேலும் பணத்தால மீனாவை விலை பேசும் பொழுது, போங்கடா நீங்களும் உங்க பணமும், நான் பாண்டியன் மருமக, என்னைக்குமே பணத்துக்கு ஆசைப்பட்டு விலை போக மாட்டேன் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் அப்படின்னு முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் பதிலடி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் கலை ஃபோன் பண்ணி மீனா கிட்ட தன்னோட அப்பா ஜனார்த்தனனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொன்ன உடனே பதறி போய் மீனா, என்னங்க என்ன இப்பவே போய் பார்க்கலாம் அப்பாவை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியாகி உட்காந்துட்டு கோமதி கிட்ட சொல்றாரு, கோமதி பாவம் அவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. சரி நாமளும் போய் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம். பாவம் மீனா தனியா போயிருக்கா, அது மட்டும் இல்லை அவங்க அம்மாவும் தனியா தானே இருப்பாங்க, என்ன பண்றது, வா நம்ம போய் ஒரு ஆறுதலுக்கு வார்த்தை பேசிட்டு என்னென்ன உதவி வேணுமோ அதை கரெக்டாக நாம தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பாண்டியன். உடனே கோமதியும் சொல்றாங்க, ஆமாங்க பாவம் மீனாவுக்கும் அவங்க அம்மா இப்படி சொன்ன உடனே கையும் ஓடலை காலும் ஓடலை, அவளும் அழுதுட்டு ஓடுறத பார்த்தா எனக்கே என்ன பண்றதுன்னு புரியல, வாங்க நாமளும் இப்பவே கிளம்பி போகலாம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டே மயிலுக்கிட்ட சொல்றாங்க. மயிலு அடுப்புல எல்லாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் பார்த்து கரெக்டாக நிறுத்திடுங்கன்னு சொன்ன உடனே மயிலு சொல்றாங்க, அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க போய் முதல்ல மீனாவை பார்த்து ஆறுதல் சொல்லுங்க, பாவம் அவ அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்றாங்க. அப்பவே சரவணனும் கதிரும் சொல்றாங்க, அப்பா நீங்க மட்டும் தனியா போக வேண்டாம், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிட்ட சொல்றாரு பாண்டியன். டேய் பழனி, இன்னைக்கு கடைக்கு நான் வர முடியாது, என்ன ஏதுன்னு குமரேச மாமா இருப்பாரு, அவர் கூட சேர்ந்து கடையை பார்த்துக்கடா அப்படின்னு சொன்ன உடனே பழனி சொல்றாரு, மச்சா நீங்க போய் முதல்ல மீனாவோட அப்பாக்கு என்னாச்சுன்னு பாருங்க, கடையை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. உடனே சுகன்யா சொல்றாங்க, அது என்ன இவங்க எல்லாரும் ஒரு ஜோலி வந்தா கிளம்பி போயிடுவாங்களா, நீங்க என்ன அங்க கடையிலேயே கிடந்து சாகணுமா, ஏன் கௌரவமா உங்களையும் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறது அப்படின்னு பாண்டியன் கோமதி சரவணன் கதிர்னு கிளம்பி போனதுக்கு அப்புறமா பழனிவேல் கிட்ட சண்டை பிடிக்கிறாங்க சுகன்யா. உடனே பழனிவேல் சொல்றாரு, ஏய் சுகன்யா, நீ எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? பாவம் அந்த மீனா புள்ள பதறி அடிச்சு இப்படி ஓடி இருக்கு, அது மட்டும் இல்லாம ஹார்ட் அட்டாக்னா என்ன சின்ன விஷயமா, உயிர் போற விஷயம். செந்தில் மட்டும்தான் அங்க போயிருக்கான், அவனுக்கும் அங்க திடீர்னு ஒரு பணம் கட்டணும் அப்படி இப்படின்னா திடீர்னு அவனுக்கு என்ன தெரியும், அதனாலதான் மச்சானும் கதிரும் போனா கொஞ்சம் அவங்களுக்கு விவரம் தெரியும், எங்க பணம் எடுத்து எங்க புரட்டணும் அப்படின்னு, அதனால அவங்க போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல செந்திலுக்கும் எனக்கும் தான் கடையை பத்தி முழுசா எல்லாம் தெரியும், இப்ப செந்தில் போயிட்டங்காட்டி நான் போய் கடையை பார்த்துக்குவேன், அந்த நம்பிக்கையில மச்சான் போறாரு, இதெல்லாம் உனக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது சுகன்யான்னு சொன்ன உடனே சுகன்யா சொல்றாங்க, என்ன என்னவே எதிர்த்து பேசுறீங்களா, இனிமேல் உங்களுக்கு பேரு பூம்பூ மாடுன்னு வச்சுக்கலாம், அதுதான் உங்க மச்சானே நேற்று சொன்னாரே, ஏன்னா எது சொன்னாலும் மச்சான் சொன்னா ஆ சரி மச்சான் ஆ சரி மச்சான்னு தலையாட்டுறீங்கல்ல அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொன்ன உடனே பழனிவேலுக்கு கோபம் வந்து ஓங்கி அறைய போயிடுறாரு. ஏய் சுகன்யா, இதுக்கு மேலே ஏதாவது வார்த்தையை விட்ட அதுக்கப்புறம் நான் அடிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சுகன்யா ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே பழனிவேல் பயந்துட்டு, ஏய் இப்போ என்ன என்னமோ உன்னை அடிச்சிட்ட மாதிரி உட்காந்துட்டு அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பழனிவேல். உடனே சுகன்யா, அடிச்சா என்ன அடிக்கிற மாதிரி வந்தா என்ன எல்லாம் ஒண்ணுதான், நேத்து கல்யாணமாகி இன்னைக்கு என்னவே அடிக்க வந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அழுகும் பொழுது தங்கமயில் வர்றாங்க. ஆ சித்தி என்னாச்சு ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மயில்.
இது
தான் சமயம்னு சொல்லிட்டு தன்னோட நடிப்பை ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா தங்கமயில் கிட்ட. மயிலு பாரு உன் சித்தப்பா என்ன அடிக்க வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே மயிலு சொல்றாங்க, என்னது சித்தப்பா உங்களை அடிக்க வர்றாங்களா? அவர் அடிக்கிற டைப்பே கிடையாதே, என்ன சித்தப்பா சித்தி அடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க மயிலு. உடனே பழனிவேல் டென்ஷன்ல சொல்றாரு, தங்கமயிலு இவ பேசின வார்த்தைக்கு நம்ம அடிக்காம விட்டதா தப்பு, ஆனா என்ன பண்றது எங்க அக்கா வளர்ப்பு அடிக்கிறதுக்கு கை வரல, அதனால தான் அப்படியே விட்டுட்டு போறேன். ஆனா எனக்கு இந்த மாதிரி இன்னொருக்கா ஏதாவது பேசின கண்டிப்பா நான் கொலைக்காரனா மாறுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாரு பழனிவேலு. அந்த சமயம் பார்த்துட்டு சுகன்யா அப்படியே தங்கமயில் கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. ஏன் மயிலு என்ன இந்த வீட்டில் எதுவா இருந்தாலும் பாண்டியன் மாமாவுக்கு தான் எல்லாருமே தலையாட்டிட்டு பயந்துட்டு இருக்கணுமா, உன் புருஷன் சரவணன் கூட அப்படித்தான் போல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலையை அப்படியே யாரும் இல்லாத சமயமா மயிலு கிட்ட ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா. உடனே மயிலு சொல்றாங்க, அதை ஏன் சித்தி கேக்குறீங்க? ஆமா மாமா என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு தலையாட்டி பொம்மை தான் என் புருஷன் சரவணன். ஆனா கதிரும் செந்தில் மாமாவும் இருக்காங்களே அவங்க அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க அவங்க பொண்டாட்டிக்கு ஒண்ணுனா எப்படி எதிர்த்து பேசுவாங்க தெரியுமா மாமாவை. ஆனா என் புருஷ சரவணனும் உங்க புருஷ பழனிவேலு இருக்காங்களே அப்படியே பூம்பு மாடுதான் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொன்ன உடனே ஓஹோ இவளும் நம்மள மாதிரி தான் கட்சி போல அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே கோமதியை பத்தியும் ஏத்தி விட பாக்குறாங்க. உடனே சுதாரிச்சுட்டு தங்கமயில், ஆமா ஏன் நீங்க அத்தை மாமாவை பத்தி இப்படி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறீங்க, இனிமேல் இப்படியெல்லாம் பேசாதீங்க, என்னவோ என் புருஷன் அவங்க அப்பா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாரு, அது ஒண்ணுதான் தப்பு ஒழிய மற்றபடி நான் இந்த குடும்பத்துல வேற எந்த தப்பும் சொல்ல மாட்டேன், எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போன உடனே சுகன்யா நினைக்கிறாங்க, போடி போ, இனிமேல் தானே இருக்கு, இப்பதானே தூபம் போட்டிருக்க, இனிமேல் தானே புகைய ஆரம்பிக்கும், இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு சரி இந்த மீனாவோட அப்பாவுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த ஆளு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் நல்லா இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிட்டு வந்தா ஐயோ ஏற்கனவே பத்து பேத்துக்கு வேலை செய்ய வேண்டியதா இருக்குன்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கோம், இப்போ அதுங்க ரெண்டையும் சேர்த்திட்டா பன்னிரெண்டு பேத்துக்கு நம்மளால வேலை செய்ய முடியாது சாமி அப்படின்னு நினச்சிட்டு சரி எப்படியாவது இங்கே இருந்து இந்த பழனியை பிரித்து அங்கே கூட்டிட்டு போகணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு இங்கே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க சுகன்யா.
சு
அங்கே ஹாஸ்பிட்டல் போன பாண்டியன் கோமதி எல்லாருமே மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு பக்கபலமாக நிற்கிறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு ஒரு நர்ஸ் வந்துட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு, ஆ இங்கே ஜனார்த்தனனோட அட்டெண்டர் யாருங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே செந்தில் முன்னாடி போறாரு. ஆ சொல்லுங்க, என் மாமனார் தான் ஜனார்த்தனன், என்ன அப்படின்னு கேட்ட உடனே, சார் அவருக்கு மேஜர் அட்டாக் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய அடைப்புகள் இருக்குது, அந்த பிளாக்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணணும்னா இமீடியட்டாக நம்ம பைபாஸ் சர்ஜரி தான் பண்ண ஆகணும், அதுக்கு நிறைய பணம் செலவாகும், அது என்னென்னு டாக்டர்ஸ் சொல்கிறதுக்காக உங்களை உள்ளே கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியனும் மீனா இருப்பா, நீ போக வேண்டாம், நீ உள்ளே போனேன்னா டாக்டர் ஏதாவது சொன்னால் பயந்துக்குவேன், நான் போகிறேன், செந்தில் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே பாண்டியனும் செந்திலும் உள்ளே போகும்பொழுது மீனா சொல்கிறாங்க, மாமா எனக்கு பயம் இல்லை, ஆனால் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு என்ன ஏதுங்கிறத தெளிவாக டாக்டர் கிட்ட கேட்டாகணும், நானும் வரேன் அப்படின்னு சொல்லி மீனா தன்னோட மனசை தைரியப்படுத்திட்டு டாக்டர் ரூம்குள்ளே நுழையிறாங்க. அதை பார்த்துட்டு பாண்டியன் பெருமைப்பட்டுக்கிறாரு. பாவம் இந்த ஒரு பயமான சூழ்நிலையிலையும் மீனா எவ்வளவு ஒரு தைரியமான பொண்ணா இருக்கா அப்படின்னு பெருமிதப்பட்டுட்டு பாண்டியனும் உள்ள போய் டாக்டர் முன்னாடி உட்கார்றாங்க. மூணு பேர் கிட்ட டாக்டர் சொல்றாரு, ஜனார்தனனோட பொண்ணும் மருமகனும் நீங்க தானே, என்ன நான் சொல்ல போற விஷயத்த கேட்டு கொஞ்சம் மனசை தைரியமா வச்சுக்கோங்க, அவருக்கு நிறைய பிளாக்ஸ் இருக்கு, இமீடியட்டா பைபாஸ் சர்ஜரி பண்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் ரூபா தேவைப்படுது, ஏன்னா இது கொஞ்சம் கிரிட்டிக்கல், நம்ம ஃபாரின்ல இருந்து டாக்டர்ஸை வர வைக்க வேண்டியது இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அவங்க
உடனே அதிர்ச்சி ஆகிடுறாங்க மீனா. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, திடீர்னு முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம்னா அப்படின்னு கேட்கும்பொழுது டாக்டர் சொல்கிறாங்க, அம்மா அது ஒரே ஆப்ஷன் தாம்மா இருக்குது ஜனார்தனனுக்கு, வேற வழியே இல்லை, அதனால் நீங்கள் சொல்கிற முடிவை பொறுத்து தான் நாங்கள் ப்ரொசீட் பண்ண முடியும், சீக்கிரமாக இமீடியட்டாக சொல்லுங்கள், எமர்ஜென்சியில் தான் அவர் இருக்கார் இப்பவும் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே பாண்டியன் சொல்லிடுறாரு, டாக்டர் நீங்கள் உடனே ஆப்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் பணத்தை இன்னைக்கு அல்லது நாளைக்குள்ளே புரட்டி எப்படியாவது கட்டிடுறேன்னு சொன்ன உடனே மீனா அப்படியே அதிர்ச்சியாகி பாண்டியனை பார்க்குறாங்க. உடனே செந்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மீனாவோட கையை அப்படியே அழுத்தி பிடிச்சு தைரியம் கொடுக்குறாரு. பாண்டியனோ டாக்டர் கிட்ட சொல்றாரு, டாக்டர் நீங்க எதுக்காகவும் டிலே பண்ணவே வேண்டாம், மெயினா பணத்துக்காக நீங்க டிலே பண்ணவே வேண்டாம், எங்களுக்கு அவரோட உயிர் ரொம்ப முக்கியம், அதனால கூடிய சீக்கிரமே ஆப்ரேஷனை சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாரு. உடனே வெளியில வந்த உடனே மீனா சொல்றாங்க அவங்க அம்மா கலைக்கிட்ட, மா டாக்டர் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் ரூபா பணம் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க, நான் கூட திடுதிப்புன்னு அவ்வளவு பணத்தை புரட்டுறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கும் பொழுது மாமா தான் இவ்வளவு தைரியமா நான் எப்படியாவது புரட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனை பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க பாண்டியனை கை காமிச்சு மீனா கலை கிட்ட. உடனே கலை சொல்றாங்க, ஏய் என்னடி மீனா சொல்ற, நமக்கு என்னதான் சொத்து சுகம் பணம் காசு எல்லாம் இருந்தாலும் திடுதிப்புன்னு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா பணம் நம்ம கைக்கு நாளைக்குள்ளே வந்து சேர்றதுங்கிறது ரிஸ்க்கு தான். ஏன்னா உங்கள் அப்பா யார் யார்கிட்ட எங்கெங்கே கொடுத்து வச்சிருக்காருன்னு தேடி எடுக்கவே ஒரு நாள் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் கேட்டாலும் ரெண்டு மாதம் மூணு மாதம்னு இழுத்தடிப்பாங்க. என்னடி பண்ணுறது மீனா, எப்படி உன் மாமனார் இத்தனை பணத்தை புரட்டுவார் அப்படின்னு கலை சோர்வாக கேட்குறாங்க மீனா கிட்ட. உடனே செந்தில் சொல்கிறாரு, அத்தை நீங்கள் வேற எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, மாமா கூடிய சீக்கிரமே நல்லாகி வெளியில் வந்து நம்ம கூட பேசுவார் நடப்பார் அப்படின்னு தைரியம் சொல்லிட்டு மீனா பார்த்துக்கப்பா நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு பாண்டியன் செந்திலும் வெளியில போறாங்க. கூடவே சரவணன் கதிர்னு பின்னாடியே போறாங்க. அப்ப சரவணன் கிட்ட சொல்றாரு பாண்டியன், என்னப்பா சரவணா முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா செலவாகும் போல இருக்கு, நம்ம பணத்துக்கு என்ன பண்றது, அப்படி இப்படின்னு புரட்டினாலும் நம்ம கிட்ட பத்து லட்சம் தான் கைக்கு வரும், உடனடியாக மீதி இருபது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது தங்கமயில் ஃபோன் பண்ணிடுறாங்க சரவணனுக்கு. உடனே சரவணன் வெளியில போய் தனியா நின்றுட்டு தங்கமயில் கிட்ட சொல்றாரு, மயிலு இப்போ மீனாவோட அப்பாவுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா பணம் செலவாகும் போல இருக்கு. அதனால் உன்கிட்ட இருக்கிற நகை, அம்மா கிட்ட இருக்கிற நகைன்னு எல்லாத்தோட நகையும் அடமானம் போட்டு வாங்கி கூட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கை மாத்தலாம் எங்கேயாவது வாங்கி தான் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் போல. அதனால் எடுத்து தயாராவே அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே அதிர்ச்சியாகிறாங்க தங்கமயில். பக்கத்துலேயே இருக்கிற சுகன்யா சொல்கிறாங்க, யாரு மயிலு, என்ன எதுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்படியே விவரத்தை சொல்கிறாங்க தங்கமயில் சுகன்யா கிட்ட யதார்த்தமா. உடனே இதுதான் சமயம்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி கிண்டலா கேட்குறாங்க, மாமா என்ன பிஸியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே சக்திவேலும் மீசையை தடவிட்டு, என்னதான் பிஸியா இருந்தாலும் உன் கூட பேசுறதுக்கு நான் விடுவனா, சொல்லு சொல்லு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட பேசுறாரு. உடனே சுகன்யா சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன் மாமா அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல், என்னம்மா சந்தோஷமான செய்தி அப்படின்னு சுகன்யா கிட்ட கேட்குறாரு. உடனே சுகன்யா சொல்றாங்க, அதுதான் அந்த ஆஃபீஸர் மீனா இருக்கால, அவங்களோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காராம். அவருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா பணம் செலவாகுமா ஆப்ரேஷன் செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதனால தான் இங்கே பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே சோகமாக அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் நினைக்கிறாரு, இதுதான் சமயம், எப்படியாவது அந்த மீனா கிட்ட போய் நம்ம பணத்தை கொடுத்துட்டு அந்த கட்டடத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தால அதை வாபஸ் வாங்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான செய்தி சொன்ன போ சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு உனக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாரு சக்திவேல். உடனே குமாரை கூப்பிட்டு, டேய் குமார், நம்ம பேங்க்ல இருந்து ஒரு நாற்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வாடா, அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல பணத்தை வச்சுட்டு மீனாவை பார்க்கறதுக்காக போறாரு சக்திவேல். அங்கே மீனாவும் அவங்க அம்மா காலையும் சோர்ந்து போய் ஒரு மூலையில ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்காங்க. எப்போ பணம் கொண்டு வருவார் மாமனார் பாண்டியன், அப்போதானே நம்ம அப்பாக்கான சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு அப்படியே அங்கே வழியவே விழி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க மீனாவும் அவங்க அம்மா கலையும். அந்த சமயம் பார்த்துட்டு சக்திவேல் மீசையை தடவிட்டே வரும்பொழுது அவரை பார்த்துட்டு கோபத்தில் திரும்பிக்கிறாங்க முகத்தை மீனா. ச்சே, இந்த ஆள் எங்கே இங்கே அப்படிங்கிற மாதிரி. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா ஆஃபீஸரு, உன்னை பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், இந்தா என்னமோ உன் அப்பாவுக்கு சர்ஜரிக்கு நாற்பது லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னு அரசல் புரசலா வெளியில் எல்லாரும் பேசிக்கிறாங்க, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க, கொண்டுட்டு போய் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மீனா கிட்ட சக்திவேல். உடனே மீனா இருந்துட்டு, ஏய் என்ன இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு என்னை பணத்தால் விலை பேசிடலான்னு நீங்கள் நினச்சிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கெல்லாம் மடங்க மாட்டா இந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அம்மா முகத்தை பார்க்குறாங்க. அவங்க அம்மா அழுதுட்டு இருக்கிறத பார்த்த உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாம கையெடுத்து கும்பிட்டு, தயவு செஞ்சு இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதே சமயம் பார்த்துட்டு நர்ஸ் வந்துட்டு மீனா கிட்ட சொல்றாங்க, மேடம் எவ்வளவு சீக்கிரம் பணம் கட்ட முடியுமோ கட்டுங்க மேடம், அவர் வேற மறுபடியும் ஒருக்கா அட்டாக் வந்துடுற மாதிரி ஒரு மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மீனாவுக்கு பயம் எச்சாகி ஒரு மாதிரி அழுகுறாங்க. உடனே சக்திவேல் சொல்றாரு, பாருமா ஏன் கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலைவானே, இந்தா இந்த பணத்தை வாங்கி கட்டி முதல்ல உங்க அப்பாவுக்கு ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்றாரு சக்திவேல். உடனே மீனா சொல்றாங்க, இதுக்கு மேலே இங்கே நின்னா என் காலில் கழட்டி இருக்கிற செருப்பை கழட்டி கூட அடிக்கிறதுக்கு தயங்க மாட்டேன், தயவு செஞ்சு வெளியில போயிரு, என் அப்பா உயிரே போனாலும் என்னோட நேர்மையை என்னைக்குமே யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது பாண்டியன் அப்படியே நாற்பது லட்ச ரூபா பணத்தோட அப்படியே ஓடி வர்றாரு. கூடவே செந்தில், சரவணன், கதிர்னு எல்லாருமே வர்றாங்க.
பணத்தை கட்டிட்டு வந்துட்டு மீனா கிட்ட சொல்றாங்க, மீனா இனி பயப்பட தேவையில்லை, நம்ம கடையை அடமானம் போட்டு பணத்தை கட்டியாச்சுன்னு சொல்றாரு செந்தில். உடனே கண்ணுல கண்ணீர் வர பாண்டியனை பார்த்துட்டு நன்றி சொல்றாங்க மீனா. போடா வெளியிலன்னு சொல்லிட்டு சக்திவேலை பார்த்துட்டு சொல்றாங்க.